மகரம் காலபுருஷனுக்கு தர்மம் கர்மாதிபதி. காலபுருஷனுக்கு தர்மம் கர்மாதிபதி. அப்ப தர்மம் கர்மாதிபதி, அப்ப தர்மம் கர்மாதிபதி பத்துக்குரியவர். கடந்த காலங்கள்ல கஷ்டம்னா என்பதை உணர்வு பூங்கா ரத்தத்தோட ரத்தமா, செயலோட செயலா, உணர்வு உணர்வோட உணர்வா கலந்து புரிந்து தெரிந்து எல்லா இடங்களிலும் நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்து இப்பொழுது ஒரு தெளிவுக்கு வந்திருக்கீங்க. மகரம் ஒரு தெளிவுக்கு வந்திருக்கிறீங்க. எப்படி வந்திருக்கிறீங்க? ஒன்றும் பயப்படவே வேண்டாம். அந்த தெளிவு உங்களுக்கு வந்துருச்சு. அந்த தெளிவுங்கிறது நல்ல நேரம் வந்துருச்சு. அந்த தெளிவுங்கிறது நல்ல நேரம் வந்துருச்சு. அப்ப எப்படி இருக்கணும் நீங்க? ஒரு மகத்தான், ஒரு தேசஸ்வியா, நல்ல ஒரு தேசஸ்வியா, நல்ல ஒரு தேசஸ்வியா இருக்கணும். அது உங்களுக்கு தனி திறமை. உங்க சொல், உங்க செயல், பேசவே மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க. ஆனா செயல்ல காட்டுவீங்க. எல்லாத்தையும் செயல்ல காட்டுவீங்க, எல்லாத்தையும் செயல் வடிவத்துல காட்டுவீங்க. அப்படிப்பட்ட புரிதல் மகரத்துக்கு உண்டு. அடக்கம், பொறுமை, யாருகிட்ட என்ன பேசுனா எப்படி ஜெயிக்கணும். கல்லால் உட்காந்துட்டு சவுடால் பேசுனா எவனாவது வருவானா சாப்பிட? கிளைண்ட் வருவான். டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சடிச்சு போட்டா தான் சாப்பிடறதுக்கு வருவாங்க. ஏ இங்கேதான் நல்லா ருசியா இருக்குது அப்படின்னு. நீ சவுடால பண்ணிட்டு அங்கேயே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வராது. நான் தான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல வருமா? உழைப்பு தான் அங்கே முக்கியம். உழைப்புக்கு அதிபதி. தூங்கா நகரம். சும்மா இருந்தாலும் தூங்கும் போது கூட சும்மா இருக்கா கூடாது. தூங்கும் போது கூட சும்மா இல்லாம எதையாவது சிந்தித்திருக்கக்கூடியவங்க மகரம் கும்பம். பணி மேலாளர், பணிக்கு முதல் தரம். அது தொழிலாளி, முதலாளி, உழைப்பாளி எல்லாத்துக்கும் மேல் நீங்க மிக சுகவாளி. அதே மாதிரிதான் எல்லா வகையிலும் தெளிவு, பொறுமையை சாதிக்கணும். அப்ப ஜூலை மாசத்துல உங்களுக்கு ராசிக்கு மூணுல சனி சப்ஜெக்ட் வந்தாச்சா? உங்க கேரக்டர் சொன்னா தான் நீங்க வர்றீங்க.
ஒரு நிமிஷம் தானே பாக்குறீங்க, அப்புறம் அடுத்தடுத்து யாரு என்ன சொல்றான்னு போய்கிட்டே இருக்கிறீங்க. இல்ல மொபைல் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறீங்க. அந்த ரெண்டு செகண்ட் தானே. அந்த ரெண்டு செகண்ட்ல எங்க நான் உங்களை மேட்ச், உங்களை நான் கேட்ச் பண்ணணும். அப்படிதான் எங்க அதிபர் எங்களுடைய அதிக அதிகாரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்படி இருக்கிற நேரம் ஆயிடுச்சு. அப்ப மகரத்துக்கு என்ன பண்ணணும்? டக் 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 டக்கு அப்படி முடிச்சு கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது எப்படி இருக்கணும்? திறமையை பயன்படுத்தணும். உங்களுடைய திறமையை, வளமான திறமையை பயன்படுத்தணும். கார், கருப்பு தொழில், போர்ட்டு, வண்டி, வாகனம், கழிப்பிடம், தேங்காய், மட்டை, எல்லா தொழில், எல்லா வகையிலும் பூமிக்கு அடுத்த தொழில் எல்லாமே செய்யுங்க. அப்படிலாம் செஞ்சுவாங்க, நல்லா பிரதர்சனமா வந்துடுவீங்க, நல்லா வந்துடுவீங்க. ஒளி பிரதர்சனம் ஒளிமயமா வந்துடுவீங்க. உங்க தசா புத்தி திருவோண நட்சத்திரம், கேதுல பிறந்து சந்திரன்ல பிறந்திருப்பீங்க. சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் தசை, செவ்வாய்க்கு அடுத்து ராகு, குரு. என்ன லக்கணம்? மகர ராசி சொல்லிட்டேன். இப்ப லக்கணத்தை பாருங்க. அப்ப லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. அப்ப எப்படி இருப்பீங்க? ரொம்ப நல்லா இருக்கணும். அப்ப நவாம்ச கட்டம், ராசி கட்டம், திரேகானம், வக்ர பலம், வர்க்கோத்ம பலம், சட்பலம், திருப்பலம், திஷ்டி பலம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா இதெல்லாம் பார்த்து வந்தா கண்டிப்பாக மகர ராசி மகாராஜனாக இருக்கும். கர்ணன் மகாராஜன், துரியோதனன் அல்ல, கர்ணன் மகாராஜன். ராமர் இல்ல, தசரத மகாராஜன். ராமர் அப்பத்தானே போறாரு. சண்டி ஹோமம் பண்ணுங்க. மகர ராசிக்காரவங்க திருவோண நட்சத்திரத்துக்கு சண்டி ஹோமம் பண்ணுங்க. அதே மாதிரி ஏரி காத்த ராமர், சுயம்பு ராமர், ஏரி காத்த ராமர், அப்படிப்பட்ட கோயிலுக்கு போங்க. இன்னைக்கு அந்த பிரிட்டிஷ்காரனுடைய படத்தை ராமருக்கு தகுந்தவாறு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட செல்வாக்கும் சொல்வாக்கும் பக்திக்கும் நேர பார்த்தவர் அப்படிப்பட்ட ஏரி காத்த ராமர் போங்க. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை கிடைக்கும். இந்த ஜூலை மாசத்துல ஒரு நல்ல சிறப்பாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.